குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நான் பேசுறது எல்லாருக்கும் கேட்குறதா? உங்க அத்தனை பேருக்கும் மாதாஜிக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த ஆர்ட்ஸ் இந்த ஸ்கூல் கிரவுண்ட்ல காலடி எடுத்து வைக்கிறது மனசுக்குள்ளலாம் ஒரு சிலிர்ப்பு, அப்படியே ஒரு பரபரப்பு, இந்த மாதிரி ஒரு சந்தோஷம், ஒரு சிலிர்ப்பு. சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு படத்துல பாடுவார், அந்த நாள் ஞாபகம் வந்ததே நண்பனே நண்பனே. அந்த மாதிரி குதிச்சுட்டு எல்லா கால்டார்லையும் ஓடணும் போல இருக்கு. அந்த மாதிரி எனக்கு இப்ப வயசு எண்பத்தி மூணு. I think I be the oldest person here. நான் வந்து ஐம்பத்தி எட்டுல முடிச்சேன். என் குரூப் யாராவது இருக்கேடா? உங்க பாட்டி உங்க சித்தி யாராவது இருப்பாங்க நினைக்கிறேன். யாரு? Fifty eight sixty, நான் ஃபிஃப்டி எயிட். என்னவா இருந்தாலும் எனக்கு அறுபத்தி மூணு வயசு, அதை தாண்டி யாராவது இருக்கேடா? தெரியல. இல்லையே, கிளாஸ்மேட் இல்லை. ஆ, அது சரி. நீங்க என்ன அது சொல்லுங்க, நீங்க என்ன எந்த கிளாஸ்? எனக்கு ஓகே ஓகே. நீங்க என் செட்டமா ஃபிஃப்டி எயிட்டா? பட் செக்ஷன் என்ன? நான் ஜி செக்ஷன். அம்மா அப்பவே இந்த ஸ்கூல்ல ரெண்டாயிரம் பேர் படிச்சாங்க. அதுல ஏ மட்டும் தெலுங்கு மீடியம், பாக்கி B C E D F எல்லாம் தமிழ் மீடியம், தமிழ் சப்ஜெக்ட் உண்டு. ஜி அண்ட் ஹெச் மட்டும் சான்ஸ்கிரிட். நான் சான்ஸ்கிரிட் மீடியம் பூரா தமிழ் தான் படிச்சதெல்லாம் தமிழ் தான். ஆனால் எங்களுக்கெல்லாம் சான்ஸ்கிரிட் சப்ஜெக்ட் இருக்கும். ஸ்பெஷல் தமிழ் நான் படிச்சது கிடையாது. அதனால என்னோட எழுத்துலலாம் கிராமர் மிஸ்டேக் நிறைய இருக்கும். அப்படியாம்மா? ஓகே. ஆமா ஆமா ஆமாம்மா, ஹேமா. ஆமா ஆமா ஆமா. Very good. Thank you thank you thank you. இது எத்தனை ஒரு மனசுல இருக்க பரவசத்துல தான் வார்த்தைகளை சொல்லணும்னு பார்க்குறேன், எனக்கு வார்த்தைகள் கிடைக்க மாட்டேங்கிறது.
இந்த ஸ்கூல் இங்கெல்லாம் நிறைய மாறி இருக்கு. இந்த ஆடிட்டோரியம்லாம் அப்போ கிடையாது. இந்த ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம் மட்டும் சின்னதாக இருக்கும். இந்த இடமெல்லாம் ஓப்பன். அங்கே தண்ணி குடிக்கிறதுக்கு இருக்கும். அந்த மூலையில வந்து ஒரு சின்ன கேன்டீன் இருக்கும். அந்த கேன்டீன்ல வந்து நாலெண்ணம் மிக்சர் பொட்டலம் கொடுப்பாரு மந்தார இலையில சுத்தி. அது கூட தினம் வாங்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்குலாம் அப்பெல்லாம் பாக்கெட் மணியெல்லாம் கிடையாது. காலேஜ் போனப்பறம் தான் மாதம் அஞ்சு ரூபா பாக்கெட் மணி. அதெல்லாம் இந்த காலத்துல குழந்தைங்களெல்லாம் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. இந்த ஸ்கூல்ல நான் இன்னைக்கு சிவசங்கரியா உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கேன்னா பத்மஶ்ரீ கிடைச்சதுன்னா இது இந்த ஸ்கூல் போட்ட அஸ்திவாரம் தான். It chiseled me, uh, Mataji, this school literally chiseled me like a expert sculptor who takes away all the unnecessary parts from a stone and creates a beautiful statue. Like that, என்ன ஒழுக்கமா, கட்டுப்பாடா, நேர்மையா, பெரியவர்களை மதிக்கணுமா, நட்பா, அத்தனைக்கும் வந்து எனக்கு வந்து அஸ்திவாரம் போட்டு கற்றுக் கொடுத்தது இந்த ஸ்கூல் தான். நட்பை பத்தி பேசும்போது ஒரு குட்டி கதை ஞாபகத்துக்கு வருது. எழுத்தாளராக உங்க முன்னால உட்கார்ந்து ஒன்று ரெண்டு கதையா சொல்லவேதான் எப்படி. ரெண்டு நண்பர்கள் ஒரு பாலைவனத்தை தாண்டி போக வேண்டி இருக்குது. ரெண்டு பேரும் இப்படி போயிட்டு கொஞ்சம் தூரத்துல ஏதோ வாக்குவாதம் வந்து சண்டை வந்து ஏங்கிற முதலாம் அவன் பிங்கிற ஃப்ரெண்ட ஏன் கேட்கலையா? ஏங்கிற நண்பன் பிங்கிற ஃப்ரெண்ட கோபத்துல வேண்டாம் அடிச்சுட்டான். இந்த பி வந்து கலங்கி போயிட்டான். என்ன சாதாரண பேசிட்டே இருக்குச்சே இப்படி திடீர்னு அடிச்சுட்டானேன்னு சொல்லிட்டு அப்படியே நான் பார்த்தா பார்த்துட்டு கீழே குனிஞ்ச மணல் இருக்கு இல்லையா, அந்த மணல்ல today my best friend slapped me அப்படின்னு எழுதினான். இந்த முதல்ல அடிச்சதுக்கு ஒண்ணுமே புரியல. அவன் பதிலுக்கு அடிப்பான்னு பார்த்தான், கத்துவான்னு பார்த்தா ஒண்ணும் பண்ணல, இப்படி குனிஞ்சு இப்படி எழுதியிருக்கான். எதுவுமே பேசாம மேல நடந்து போனாங்க. கொஞ்சம் தூரம் போனா ஒரு ஓயேசிஸ், ஒரு நீர்ச்சுனை. அங்க எங்களுக்கு ரொம்ப தண்ணி தாகம். அவசர அவசரமா குடிக்க போன போது இந்த அடி வாங்கினானே அவன் நழுவி அந்த குளத்துல விழுந்துட்டான். ஆழமான குளம், அவனுக்கு நீச்சல் தெரியாது. இந்த ஏன் அடிச்சானே இவன் என்ன பண்ணுவான், உடனே குதிச்சு அவனை அடியை தூக்கிட்டு வந்து அவனுக்கு முதலுதவி கொடுத்து அவனை காப்பாற்றுவான். கண் விழிச்ச உடனே இந்த பி இருக்கானே அடி வாங்கி இந்த குளத்துல விழுந்தவன் அவன் சுத்து முத்தும் பார்த்தா அவன்கிட்ட பேசல, ஒரு thanks கூட சொல்லல. பார்த்தா ஒரு பக்கத்துல ஒரு பாறை இருந்தது. கீழே ஒரு ஷார்ப்பா ஒரு கல் எடுத்தான். அதுல ஸ்லோவா அந்த பாறையில இன்று என்னுடைய சிறந்த நண்பன் என் உயிரை காப்பாற்றினான்னு செதுக்கினான்.
இந்த ஃப்ரெண்டுக்கு ஒண்ணுமே புரியல. ஏண்டா மணல் அப்ப வந்து இன்றைய நண்பன் அடித்தான்னு எழுதினேன், இப்ப வந்து உயிரை காப்பாத்தினான்னு சொல்றியே, கல்லுல செதுக்கிறியே, என்னடா சொல்றேன்னும் போது நெகட்டிவ் திங்ஸ் எல்லாம் மணல்ல எழுதினா காற்றுல அப்படியே அடிச்சுட்டு போறாப்புல போயிடணும். நல்ல விஷயங்கள்லாம் மனசுல கல்லுல செதுக்கிற மாதிரி இருக்கணும். நீ என் நல்ல நண்பன் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் செதுக்கிக்க போறேன் மனசுலன்னு சொன்னாங்க. ஒரு நட்பு என்றால் அப்படி இருக்க வேண்டும். இந்த சாரதா வித்யாலயில படிச்ச செகண்ட் ஃபார்ம்லேருந்து காலேஜ்ல ஒன்னா படிச்சு ரிசர்வ் பேங்க்ல வேலை பார்த்து ரிட்டையர் ஆகிட்டு இன்னைக்கு இருக்கிற பவானிங்கிற ஒரு நாங்க இன்னைக்கும் அந்த நட்போட நாங்கள் என்ன பழகிட்டு இருக்கோம். எங்க நட்புக்கு என்ன வயசு? எழுபது எழுபது எழுபத்தி ரெண்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறாரு. அவளால் இப்ப வர முடியல, because she uses a walker. அதனால அவளுக்கு வர முடியல, இல்லைன்னா அவ வந்திருப்பா. நட்பு இந்த மாதிரி எல்லாம் காலம் கடந்து நிற்கிற நட்பு, ஒழுக்கம், கடமை, நேர்மை அத்தனையும் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் இந்த ஸ்கூல் தான். இந்த ஸ்கூல்ல இருக்கும்போது டீச்சர்ஸ் எல்லாம் நினைச்சு பார்க்கிறேன். காவேரி டீச்சர்னு ஒரு டீச்சர். அந்த காவேரி டீச்சர் வந்து கோடாலி முடிச்சு போட்டிருப்பாங்க, கவர்ச்சிகரமான ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டாங்க, ஒரு நூல் புடவை கட்டி வெள்ளை வரைக்க போட்டு வருவாங்க. ஆனால் அத்தனை கேர்ள்ஸ்க்கு அவங்க தான் ஹீரோ வர்ஷிப். இந்த காவேரி டீச்சர் தான் ஒரு பரவசம். அப்படி கிளாஸ் எடுப்பாங்க. அவங்களை மெஸ்மரைஸ் பண்ற மாதிரி அவங்க சோசியல் ஸ்டடீஸோ அதுவோ நமக்கு எடுக்க வந்தாங்கன்னா நம்ம அப்படியே மெய் மறந்து கேட்டுக்கொண்டிருப்போம். காவேரி டீச்சர். அப்புறம் சாரதாமணி டீச்சர் அவங்க கூடவே இருப்பாங்க. அப்புறம் ஜெயலட்சுமி டீச்சர் கிளாஸ் மேத்ஸ் எடுத்தாங்க. அப்புறம் ஜேஆர் எங்களோட class teacher J R Rajeswari teacher, Rajeswari J R Rajeswari எங்களுக்கெல்லாம். அப்புறம் அவங்க இருந்தாங்க. அப்புறம் அலமேலு டீச்சர் இருந்தாங்க. அந்த பழைய அந்த அலமேலு டீச்சர் ஒன்பது கல்லூரி தான் வருவாங்க. பேசவே மாட்டா, கடு கடு கடுன்னு இருப்பாங்க. அந்த காலத்துல நம்ம எதுக்கு எடுத்தாலும் சிரிப்போம் இல்லையா? ஒருத்தர் சிரிக்க ஆரம்பிச்சா காரணமே வேண்டாம், அது தொத்து வியாதி மாதிரி அத்தனை பேரும் சிரிப்போம். ஏன் சிரிக்கிறேன்னு கேட்டா தெரியாது. இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ணிச்சே பாருங்க, காரணம் இல்லாம கெக்க பிக்கான்னு சிரிச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரி யார் கொஞ்சம் சிரிச்சா போச்சு. அந்த அலமேலு டீச்சர் சொல்லுவா,
அலமேல் டீச்சர் வந்து எங்க ஆத்துக்காருக்கு பாட்டி.
ஓ அதான் தப்பா ஒன்றும் சொல்லல.
கற்பக டீச்சர் எங்க ஆத்துக்காருக்கு அம்மா. ரெண்டு பேருமே எங்க டீச்சர்ஸ்.
இல்ல எப்படி அழைக்க வந்தாக்க என்னடி சிரிக்கிற, இங்க யாராவது அவுத்து போட்டு ஆடுறாங்களா என்னன்னு கேட்பா.
அந்த அர்த்தம் கூட எங்களுக்கு தெரியாது. அதுக்கும் சிரிப்போம், அதுக்கும் சிரிப்போம். அதே மாதிரி சான்ஸ்கிரிட் ரெண்டு மாஸ்டர்ஸ் இருந்தா அவன் வந்து நாங்கெல்லாம் பேசிட்டே இருப்பாங்க. தட்டு தட்டு தட்டிட்டு மேஜையில ஏய் சோறு திங்கிறியா சாணி திங்கிறியான்னு கேட்பாங்க எல்லாருக்கும். இதெல்லாம் தான் திட்டு. அதுக்கு மேல எல்லாம் திட்டெல்லாம் கிடையாது. மிஞ்சி போனா யாவது நாங்கள் ரொம்ப பேசிட்டோம் என்னெல்லாம் பண்ணிட்டோம்னா கிளாஸ் வெளில கொஞ்சம் விட்டு வைப்பான். மற்றபடி வேற பனிஷ்மெண்ட்லாம் இதை கொடுத்து நான் கேள்விப்பட்டதே இல்லை, யாரும் பார்த்ததே இல்லை. ஏஜி சரஸ்வதின்னு வந்து ஒரு பிடி டீச்சர், அவங்க தான் வந்து என்சிசிக்கும் இன்சார்ஜ். இந்த கிரவுண்ட்ல இப்போ ஃபுல்லாக இருக்குது ஓப்பன். நாங்கள் மார்ச் பாஸ்ல நான் தான் ட்ரம் எடுத்து அடிச்சுட்டு போவேன் ஃப்ரண்ட்ல. இன்னைக்கும் என்னோட கிளாஸ்ல சில பேர்லாம் சொல்றா, நீ ட்ரம் அடிச்சுட்டு போவே ஃப்ரண்ட்ல, அதை எனக்கு ஒன்றும் மறக்கலன்னு சொல்லுவா. அந்த என்ன வேணும் மறந்துட்டேடா?
Drum அடிச்சது. I am one year junior to you.
Okay,
I am under N C C.
oh good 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 good. அந்த டெல்லிக்கு செலக்ட் பண்ணி போகிறது கந்தி. அந்த ஃபிஃப்டீன்த் ஜனவரி ஃபர்ஸ்ட் நான் மறக்கவே மாட்டேன். எங்கள் கசின்ஸோட ஷட்டில் காக் விளையாடிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற சமயத்தில் காலங்காத்தால பதினோரு மணி இருக்கும், பத்து மணிக்கு இருக்கும். நான் சொல்ல தந்தி சேவகன் யார் இந்த சிவசங்கரி அப்படிங்கிறா. சின்ன பொண்ணுக்கெல்லாம் நமக்கெல்லாம் ஐயா தந்தி வந்து பார்த்துருக்கோமா? இல்லை இல்லை, நடுங்கி போய் எல்லாரும் சூழ்ந்துட்டாங்க. என்னன்னு பார்த்தா you selected to participate in Republic Day parade in Delhi. என்ன மகிழ்ச்சி, என்ன மகிழ்ச்சி, என்ன குதி பாருங்க. எஸ்எஸ்எல்சி எக்ஸாமுக்கு ஃபைனல் எக்ஸாமுக்கு மூணு மாசம் தான் இருந்தது. அப்படி பதினஞ்சு நாட்கள் டெல்லிக்கு போறதுக்கு ஸ்கூல் அனுமதிச்சது எங்க அப்பா அம்மாவும் அனுமதிச்சார். அப்பெல்லாம் எனக்கு தமிழ் தவிர ஒன்றும் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனாலும் அதை அந்த போய் அந்த காலையில நாங்கள் போய் டெல்லி குளிர்ல ஆறு மணிக்கெல்லாம் பரேடுக்கு ரிஹர்சலுக்கு போயிருந்தோம். அந்த ராஜ்பத்ல நடக்கிறதுக்கு. டிஃபனுக்கு காத்தால பிரேக்ஃபாஸ்ட் என்ன கொடுப்பாங்க தெரியுமா? லட்டு, மூணு லட்டு. அதெல்லாம் எப்படி தின்னு அந்த குளிர்ல மூணு லட்டுவை தின்னு. ஆனாலும் அத்தனையும் கடந்து அந்த எலும்பை ஓட்டை போடும் குளிரையும் அந்த காலை அறுக்கும் கஞ்சி போட்ட அந்த ஷூ அந்த சாக்ஸ் பேண்டையும் எல்லாம் தாண்டி என்ன சந்தோஷம் என்றால் பிரைம் மினிஸ்டர், வேர்ல்டு டிக்னிட்டரிஸ் எல்லாரும் உட்கார்ந்துட்டு எனக்கு அந்த ஜன்னு மார்ச் பண்ணி போக பாருங்க, அந்த சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காது. அதெல்லாம் எனக்கு கொடுத்தது இந்த ஸ்கூல் தான்.
இது சொல்லிட்டே போலாம். ஸ்கூல்ல அந்த வாழ்க்கை காலத்தை பத்தி சொல்லலாம். இங்க என்னோட கூட படிச்ச இன்னொரு முக்கியமான நபர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், Revathi Sankaran, multi faceted personality. அவ அவளும் நானும் தேர்ட் ஃபார்ம் வரைக்கும் படித்தோம். அப்புறம் அவ வந்து மதுரைக்கு பாட்டியாத்துக்கு போயிட்டான். ஆனா அதுக்குள்ளேயே அந்த ரெண்டு வருஷத்துல எவ்வளவு லூட்டி பண்ண முடியுமோ அவ்வளவு லூட்டி. ரெண்டு பேரும் வாயாடி, அவளும் வாயாடி நானும் வாயாடி, அவளும் பாடுவேன் நானும் பாடுவேன், அவளும் ஆடுவேன் நானும் ஆடுவேன். ஸோ கிளாஸ்ல எத்தனை கிட்ட திட்டு வாங்குவோமோ அத்தனை கிட்ட ரெஸ்பெக்ட் டீச்சர்ஸ். முதல்ல இன்ஸ்பெக்ஷனா திடீர்னு கூப்பிடுவா, ஏதாவது ஒரு ஸ்கிப் பண்ணுவோம், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணுவோம்பா. எங்க அண்ணா வந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருந்துச்சு, ஒரு ஆப்பிரிக்கன் அண்ணா கூட படிச்சான். அவன் வந்து எங்க அண்ணாவுக்கு ஒரு ஆப்பிரிக்கன் சாங் கற்றுக் கொடுத்தான், ஒருவாடு வீடோன்னு ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து நான் எனக்கு கற்றுக் கொடுத்து, நான் அதை ரேவதிக்கு கற்றுக் கொடுத்து, ஒரு இன்ஸ்பெக்ஷன் அன்னைக்கு திடீர்னு அதில் பண்ண சொன்ன கறி எடுத்து மூஞ்சி உடம்பெல்லாம் பூசிட்டு கையில ஒரு தடியை வச்சுட்டு குதி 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 குரங்கு மாதிரி குதிச்சு அந்த டான்ஸ் ஆடினோம். அவ ரொம்ப பிடிச்சி போச்சு. இன்ஸ்பெக்ஷன் வந்து அதுக்கு எல்லாருக்கும். அதுல எப்போ இப்பெல்லாம் கூட சமீபத்துல கூட எங்க பார்த்தாலும் ஏய் ஒரு வாடு வீடு ஞாபகம் இருக்காடி ஆகும். அந்த மாதிரி ஒரு அருமையான நாட்கள் எல்லாம் படிப்புலையும் சரி, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் இந்த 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 ஃபென்ஸ் போடுற இந்த கோர்ஸ் அப்பெல்லாம் கிடையாது. அங்கதான் நாங்கள் பால் பேட்மிண்டன் அங்கதான் ஆடுவோம். ஆ இதெல்லாம் அந்த ஒரு பில்டிங் தான் என்னால் ரெக்கக்னைஸ் பண்ண முடியாது. அது ஒண்ணுதான் அந்த ம் ஆமாம். அண்ட் நுழைஞ்சோடனே எனக்கு ப்ரேயர் ஹால் கூட கூரை கூரை போட்டது தான், கடப்பாக்கல் போட்டிருக்கோம் தரையிலலாம். காலை வேளையில அங்கதான் முதல்ல போயிட்டு ஹே ராமகிருஷ்ணா அப்படின்னு ஒரு பாட்டு, அதை எல்லாரும் பாடணும். அது ஸ்லோகங்கள் சொல்றது, அசத்தோ மாசத்தமையெல்லாம் நிறைய விஷயங்கள். அப்போ என்னன்னே புரியாட்டா கூட, ஆனால் மதிப்பு தெரியாட்டா கூட, அர்த்தம் புரியாட்டா கூட, ஒரு கண்டிப்போடு எங்களுக்கு நம்ம கூட தெளிச்சதுல இன்னைக்கு நமக்கெல்லாம் ஒரு சுவாசம் போல அந்த மதிப்புகள் ஒரு இயற்கையாவே பய பயிற்சி ஆயிடுச்சு. அதுக்கெல்லாம் நம்ம எத்தனை பேருக்கு நம்ம thank பண்ண போறோம் இந்த ஸ்கூலுக்கு. இது ரொம்ப ஒரு அருமையான நாள். எனக்கு வந்து பத்மஶ்ரீ கிடைச்சி பாராட்டுற முதல் கூட்டம் இதுதான். அது என்னோட ஸ்கூல்லேருந்து, எங்க ஸ்கூல் ஆசீர்வாதத்தோட எனக்கு மாதாஜி கையிலேருந்து இந்த ஆசீர்வாத சைட்டேஷன் நான் வாங்கினது, இந்த பாராட்டை பெற்றதெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். I am a blessed person. Thank you, thank you all of you, thank you all of you. இன்னும் ஒரே ஒரு குட்டி கதை சொல்லிட்டு முடிச்சு விடுறேன், சரியா?
இல்ல, எல்லாத்துலயுமே ஒரு அர்த்தம் இருக்கணும் இல்லையா? நம்ம செய்யறது எல்லாத்துலயும் ஒரு அர்த்தம் இருக்கணும். ஒரு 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 ஊரு, அந்த ஊர்ல வந்து பெரிய பங்களா, ஒருத்தர் ஒரு பணக்காரர். அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். அவர் வீட்டுக்கு யார் வந்தாலும் கல்யாணத்துக்கு உதவியா கொடுப்பார், சாப்பாட்டுக்கு இல்லையா கொடுப்பார், படிக்க வைக்கிறமா கொடுப்பார், என்ன உதவியானாலும் கேட்ட உடனே கொடுத்துருவார். அவர் வசித்த அந்த அந்த அரண்மனை போன்ற பங்களா இருந்த அதே தெருவில் கடைசியில ஒரு புளிய மரம். அந்த புளிய மரத்துக்கு கீழே ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்துட்டு இருந்தான். அவன் பாவம் கை காலெல்லாம் முடங்கி போய் யாராவது சாப்பாடு கொடுத்தாதான் சாப்பிட முடியும். ஆனா அவன் என்ன பண்ணுவான்னா, யாராவது வந்தாக்க ஏன் முகம் வாடி இருக்கு சாப்பிடலையா, அதோ பாருங்க அந்த வீட்டுக்கு போகும் சாப்பாடு கிடைக்கும். ஏன்பா அப்படியே இருக்கு, இந்த பொண்ணு கல்யாணமா, கவலைப்படாதீங்க, அந்த வீட்டுக்கு போங்கம்மா பணம் கிடைக்கும். ஸ்கூலுக்கு போய் படிக்கிறதுக்கு யூனிஃபார்ம் இல்லையா, இந்த புக்கு வேணுமா, அங்க போகும் அந்த வீட்டுல கிடைக்கும். இப்படி வரவங்களுக்கெல்லாம் அமுச்சுட்டு இருப்பான். ஒரு நாள் ரெண்டு பேரும் இந்த பணக்காரனும் இந்த பிச்சைக்காரனும் ஒன்னா செத்து போறான். ரெண்டு பேருமே சொர்க்கத்துக்கு போனான். சித்திரகுப்தனுக்கு தாங்கவே இல்லை. அந்த பணக்காரன் அவ்வளவு தான தர்மம் பண்ணி புண்ணியம் பண்ணவன், அவன் சொர்க்கத்துக்கு வரலாம். இந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணான், எல்லா கையிலும் பிச்சை வாங்கி சாப்பிட்டானே, அவனுக்கு எதுக்கு சொர்க்கம் போது கடவுள் சொன்னாரா? அவன் ரொம்ப நல்ல மனசு பணக்காரனுக்கு, அவன்கிட்ட சொத்து இருந்தது, அது நல்ல விதமா கொடுத்தான். இந்த பிச்சைக்காரன்ட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனாலும் எல்லாரையும் கை காட்டி கை காட்டி கை காட்டி விட்டானே, அவனுக்கு கை காட்டி மோட்சம்னு சொன்னாராம். நான் உங்க எல்லாருக்குமே சொல்றேன், ஒரு அனுமன் தான் இருக்க முடியும். விஸ்வரூபம் எடுத்து கடலை தாண்டி லங்கா தகனம் பண்ணி சீதையை மீட்டு எல்லாம் பண்ணக்கூடிய பராக்கிரமம் வந்து ஒரு ஹனுமானுக்கு தான் இருக்க முடியும். ஆனா அணில்கள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் என்ன பண்ணிட்டான், கடல்ல போய் மூழ்கிட்டு அந்த ஈரத்தோட வந்து மணல்ல புரண்டுட்டு அந்த மணல் அந்த பாலத்தை போய் உதவிட்டான். இத்தனை மணல். ஆனாலும் அணில் போல நம்மளாம் இருக்கிறோம். என்னால என்ன முடியுது, நான் என்ன படிச்சிருக்கேனா, நான் என்ன கவர்மெண்ட் ஆஃபீஸரா, பெரிய தொழிலதிபரா, எனக்கு என்ன எழுத தெரியுமா, அப்படியே சாக்கு சொல்லவே சொல்லாதீங்க. யாருமே எல்லாரும் ஹனுமானாக முடியாது. அணில் தான் என்ன ஒரு அணிலாக தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். உங்களால என்ன முடியுமோ, உங்க பிள்ளைக்கு நீங்க வந்து ஹேர் கட்டுக்கு பணம் கொடுக்கும்போது, உங்க பேரனுக்கு ஹேர் கட்டு கொடுக்கும்போது, அந்த ரோட்ல இஸ்திரி போறவங்களோட கூட ஒரு பையன் நிற்கிறேன், அதை கூப்பிட்டு அவனுக்கு ஒரு ஹேர் கட்டுக்கு பணம் கொடுக்கும். உங்க வீட்டுல இருக்கிற வேலைக்காரர்கிட்ட நீங்க நகை வச்சுக்க சொல்றத அவரையும் உட்கார வச்சு நகை வச்சுக்க சொல்லுங்க, இல்லை நீங்க வெட்டி விடுங்க, தப்பே இல்லை. எல்லாரும் மனுஷாதான், எல்லாரும் வாயால சாப்பிட்டு மூக்கால சுவாசிக்கிறோம். அவங்க வயசு வித்தியாசமாக. ஸோ ஜாதி மத பேதம் எதுவுமே இருக்கக்கூடாது. நான் வந்து பெண்கள் சங்கத்துல தான் மெம்பர் கிடையாது, பெண்ணியவாதின்னு சொல்லுவாங்க, நான் மெம்பர் கிடையாது. எந்த அமைப்பிலுமே நான் மெம்பர் இல்லை. நான் ஒரே ஒரு அமைப்பு இருந்தால் அதில் மட்டும் மெம்பராக விரும்புகிறேன். என்னன்னா மனித நேய சங்கம், ஹியூமனிஸ்ட். நான் என்னைக்குமே ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக இருக்கணும். நாளைக்கு நான் இறந்து போனேன்னா நீங்கள்லாம் சிவசங்கரி நல்ல எழுத்தாளர்னு சொல்றதை விட சிவசங்கரி ஒரு அற்புதமான மனுஷி, நல்ல மனுஷி சொன்னீங்கன்னா எனக்கு அதுதான் சந்தோஷம். இன்சிடென்ட்லி எனக்கு குட் ரைட்டர் தான் சார், ஒத்துக்கிறேன். ஆனா நாமெல்லாம் பிறந்தது மனிதர்களாக. எந்தெந்த ப்ரொஃபஷனோ, she became a drama director after age. It's a role. I became a writer at the age of twenty-eight. It's a role. We all say have adorned so many roles. N husband இறந்த போது என்னோட ஒய்ஃப் ரோல் போச்சு. அந்த மாதிரி லைஃப் is a journey, ஒரு ட்ரெயின் ஜேர்னி மாதிரி ஒரு ஜேர்னி. எப்போ யார் இறங்க போறோம், எப்போ யார் ஏற போறோம்னா நமக்கு நம்ம கையில நமக்கு அது தெரியவும் தெரியாது. ஆனா அந்த இறங்கி ஏற அந்த நடுவ பயணம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பயணத்தின் போது நல்ல விதமாக பேசி பழகி அந்த பயணத்தை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக் கொண்டோம் என்றால் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக. ஸோ நீ என்ன பண்றேன்னு கேட்டால் என்னுடைய வாழ்க்கையை நான் என்னுடைய இழப்புகளை நினைத்து, என்கிட்ட இல்லாததை நினைத்து நான் குறப்பட்டுக்கவே கிடையாது. கருப்பு புள்ளியை பார்க்க மாட்டேன், வெள்ளை பிரதேசத்தை தான் நான் பார்ப்பேன். வலி, பிரச்சனை, வேதனை எல்லாருக்கும் இருக்குங்க. அது இல்லாத யாருக்கு போய் கேட்டா நீங்க போய் அம்பானி கிட்ட கேளுங்க, அவருக்கும் வலி இருக்கும், அவருக்கும் ஏமாற்றம் இருக்கும், அவருக்கும் சம் பிசினஸ் ப்ராப்ளம் இருக்கும். யார் வீட்டுக்கு வீடு வாசப்படி யார் வந்து நான் நான் எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது ஒருத்தர் சொன்னார்னா, ஒண்ணு அவர் விஷயம் தெரியாதவரா இருப்பாரு, இல்லைன்னா எல்லாத்தையும் கடந்த ஞானியா இருப்பார். பிரச்சனை இருக்கு, ஆனா நான் அதை சமாளிச்சிருக்கிறேன், I am facing it as well as possible அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் மனிதத்தன்மை. இத்தனை பேர் வந்திருக்கீங்க, எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Whatever you are doing, do it well. அடுத்தவங்கள என்ன வேணா பண்ணிட்டு போட்டா, நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ. எனக்கு ஒரு கதை நான் நானாக எத்தனை பேர் படிச்சீங்க தெரியல. நாற்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு பெண்மணிக்கு பசங்கெல்லாம் வளர்ந்து எல்லாம் பெரியவர்களாக பிறகு டான்ஸ் கற்றுக்கணும்னு ஆசை வந்து டான்ஸ் கற்றுக்க போவோம். அவளை அவளை யாருமே புரிஞ்சுக்க மாட்டா. பைத்தியம், அவளுக்கு ஹிஸ்டீரியா, அவளுக்கு மெனப்பாஸ். ஹஸ்பண்ட் சொல்லுவார், நீ எங்கன்னா குக்கிங் கிளாஸ் போயேன், வேணா நீ எங்கன்னா தையல் கிளாஸ் போயேன், போனா போகிறது கம்ப்யூட்டர் கிளாஸ் போயேன், எல்லாம் போனா போகிறது. ஆனா அவளுக்குள்ள இருக்கிற ஆசையை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. கடைசியா அவளுடைய மாமியார் தான் பிள்ளைக்கு புத்தி சொல்லுவார். உங்க தாத்தா இறந்து போகும்போது உங்க பாட்டியை மொட்டை அடிச்சு வெள்ளப்புடவை கட்டி விகாரப்படுத்திடா, உங்க அப்பா இறந்த போது நீ எனக்கு எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், நான் அப்படியே எப்படி இருந்தேனோ அதே போட்டு கலர் புடவையோடு நான் இருக்கேன். காலம் மாறுவதுடா. இப்ப உங்க பொண்டாட்டி தன்னுடைய சுயம் என்ன, எனக்கு பிடிச்சது என்ன, நான் என்ன மாதிரி மனுஷி, இந்த எனக்கு என்னோட விருப்பு வெறுப்புகள் என்ன, என்னுடைய ஆசாபாசங்கள் என்னங்கிற சுய தேடல், the identity, searching for the identity. அந்த மாதிரி அவ பண்ற, அவளை புரிஞ்சுக்கோங்க. ராவோட ராவ அவ வந்து கதவை தட்டி அவ காலேஜுக்கு போகிறதுக்கு ரெடியா இருப்போம். என்னன்னு புரியாது. நான் உன்னை காலேஜ்ல இறக்கலாமான்னு கேட்பான் அவன். கதை அப்படிதான் புரியும். So he has understood. அந்த மாதிரி ஒர்க்கிங் விமனோட இதெல்லாத்தையும் ஃபேமிலி புரிஞ்சுக்கணும். பெண்களுக்கு எப்போ விடுதலை, நிஜமான விடுதலை வரும்னு என்ன கேட்டால் அதை சொல்வேன், அவள் என்றைக்கு நிஜமாகவே குடும்பத்தாராலும் சமுதாயத்தாலும் மதிக்கப்படுகிறாளோ அன்னைக்கு தான் அவளுக்கு விடுதலை. மூஞ்சிக்கு நேரம் உட்காந்து அம்மா வந்து கூட கும்பிடு போட்டுட்டு பின்னாடி போய் அது ராட்சசி இன்னு சொன்னாங்கன்னா மனசுல மரியாதையே இல்லைன்னு அர்த்தம். மரியாதை, நமக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் நண்பர்களே, நமக்கு சுயமரியாதை இருக்க வேண்டும். நான் என்னங்க பாழா போன பொண்ணு, நான் என்ன படிச்சேன்னா நான் அற்றால ஹவுஸ் ஒய்ஃப், வேணாம், அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இந்த சுய பச்சாதாபம் is worse than cancer. அப்படியே நம்மளை அழிச்சு முடக்கி போட்டுடும். அதனால எல்லாரும் எத்தனை வயசு ஆயிடுச்சு எனக்கு நான் எண்பத்தி மூணு வயசு. எனக்கு வந்து டைப்பிங் தமிழ் டைப்பிங்கே தெரியாது. நாற்பத்தோரு வருஷம் எனக்கு மகள் போல இருந்த என்னோட செக்ரட்டரி ஆறு வருஷம் முன்னால கேன்சர்ல இறந்து போனான். அவ இறந்து போகும்போது நான் நினைச்சேன், இனிமே நான் எழுதவே மாட்டேன், ஏன்னா என் கையெழுத்து எனக்கே புரியாது, அவளுக்கு தான் புரியும். அப்படி இருக்க ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கொரோனா சமயத்துல எனக்கு தானே கேட்டுட்டேன், நான் ஏன் முடங்கி போகணும், நான் நான் ஏதாவது பண்ணலாம், பண்ணி எனக்கு கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னோட எண்பதாவது வயசுல நான் வந்து ஸ்பீச் டு டெக்ஸ்ட் ஒத்த வரல டைப் அடிக்கிறது எல்லாம் கத்துட்டு இப்ப என்னோட கதைகளை நானே டைப் பண்ணி அனுப்புறேன். ஸோ முடிய நேற்றுக்கு நேற்றுக்கு இவங்க வந்தபோது இவங்க கூட வந்தாங்க ஒருத்தர். அவர் வந்து எங்களை ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு வித்தின் டூ மினிட்ஸ் அதை ஏஐ மூலமா இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி அப்படியே ஜகஜோதியா காமிச்சார். நான் உடனே கேட்டேன், அவர்கிட்ட உட்காந்து காட்டுங்க, எப்படி பண்ணீங்க காட்டுங்க, இதை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. கத்துக்கிறதுக்கு வயசே இல்லை. Please don't. கால் வலிச்சுதான் இப்போ நான் ஏன் உட்காந்து பேசுறேன்? எனக்கு இப்போ பத்து நாள் இந்த இடது கால் ஒரு வலி. I'm taking treatment, physiotherapy போயிட்டு இருக்கேன். பட் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ரொம்ப நடக்க முடியாது. பட் மேட்டர், இந்த கால் எனக்கு எவ்வளோ உழைச்சிருக்கு, எவ்வளோ மலை ஏறி இருக்கு, எவ்வளோ நடந்திருக்கு, எவ்வளோ டான்ஸ் ஆடி இருக்கு. இந்த காலை போய் நான் கோச்சுட்டேன்னா அப்புறம் நான் மனுஷியா? நன்றி கெட்டவள் இல்லையா? ஸோ அந்த காலத்துக்கு நான் சொல்லுவேன், நீ கவலைப்படாத, உன்னை நான் பார்த்துக்கிறேன், you need rest now. அந்த மாதிரி எந்த வயசுக்கு அதான் சொல்றேன், இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் எனக்கு என்ன வயசாயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. எஸ், பிசிக்கலி ஏஜ், பட் அந்த மனசுல இருக்கிற ஸ்பிரிட், இந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட், உசுர நிற்கிற அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம சுயமாக நம்ம காலில் நின்று அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழணும் ஒருத்தரும் டிசைட் பண்ணிக்கணும். I wish all of you everything best in life. Thank you so much. என்னை இங்க கூப்பிட்டு கௌரவித்து மனம் திறந்து உங்களோட பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த சாந்தி, இதர ஸ்கூல் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம், வணக்கம்.